வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மயிலாக உண்டு. எதற்காக அதனுடைய மயில் அப்படி இருக்கிறது, முருகப்பெருமானுடைய மயில் தோகை விரித்திருக்கிறது அப்படின்னா, அனைத்து கலைகளையும் கற்றுத் தெரிந்தாலும் அடக்கமோடு இருப்பினே ஆயின் அந்த கலைக்கு மகத்துவம் உண்டு என்பதை காட்டக்கூடியதாக கலைமகள் கிட்ட இருக்கின்ற மயில் உண்டு. ஆனால் முருகப்பெருமான் கிட்ட இருக்கின்ற மயில் அப்பேற்பட்ட மயில் கிடையாது. அது ஓங்கார பிரணவ மூர்த்தியாக இருக்கக்கூடியதை விளக்கக்கூடிய மயிலாக உண்டு என்பதை ரொம்ப அழகாக தோகை காட்டுகிறது. அதனால தான் இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா நம்ம பிராணவாயு, நம்ம ஆக்சிஜன் எப்படி சீறிக்கிட்டு வருது இல்லை, அந்த பிராணவாயு வரும்பொழுது ஓம் அப்படின்னு சொல்லி அந்த மூச்சை அடக்கும் பொழுது நம்ம ஆயுளானது கூடும், நம்ம மனதிற்கு அமைதி வரும். அதனால தான் ஓம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பிராணவாயு சீறி வரக்கூடிய அந்த பிராணவாயுவை இந்த ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ மந்திரமானது கட்டுப்படுத்துவதனால் அந்த இடத்திலே ஓங்கார சொரூபமாக அந்த மயில் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. அதனால் தான் அதற்கு ரொம்ப அழகாக அருணகிரி பெருமான் சொல்றாரு, நமக்கு 6 பொருள்களையும் தரக்கூடிய ஆன திருமந்திரம் ரூப மயில் என்று கண்டேனே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மயிலானது ரொம்ப அழகாக ஓங்காரத்தின் சொரூபமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார். அந்த மயிலினுடைய கழுத்து அப்படின்னா சிவபெருமானோடு ஒப்பிடுகிறார். இந்த சிவபெருமானுடைய கழுத்து எப்படி இருக்கும்? நீல நிறமா இருக்கும். அதனால்தான் அவருக்கு நீலகண்டன் அப்படின்னு பேர். அதே மாதிரி மயிலினுடைய கழுத்தும் நீளமாக தான் இருக்கும். அதனால்தான் அருணகிரி பெருமான் நீலக்கிரவ சித்தக்கலாப மயிலாம் அப்படின்னு சொல்வார். இந்த கிரிவம் அப்படின்னா கழுத்து அப்படின்னு அர்த்தம். தசக்ரிவன் அப்படின்னா 10 தலைகள் இருக்கக்கூடியவன் யாரு?
ராவணன்.
ராவணன். ஹயக்ரிவர் அப்படின்னா குதிரை முகத்தோடு இருக்கக்கூடியவர், அதனால ஹயக்ரிவர்.
ஹயக்ரீவர்.
அதே மாதிரி சுக்ரீவர் அப்படின்னா யாரு? சுக்ரீவன் யாரு?
அசுரகுரு அப்படிங்களா? அப்படி இல்லை.
சுவாமி வைணவம் தெரியாது, அவர்கிட்ட போய் கேட்கக்கூடாது, அவரே எல்லாத்தையும் கேட்கக்கூடாது.
கேட்கல.
சுக்ரீவன் இப்பதானே சொன்னான், குரங்குகளினுடைய தலைவனாக வாலி சுக்ரீவன் சொன்னா.
ஆமா,
சுக்ரீவன் வாலியினுடைய தம்பி தானே சுக்ரீவன், கரெக்டா?
சுக்ரீவன். ஆமா,
சரியா தானே சொல்றேன்? ஆமாவா? இன்னும் ராமாயணம்லாம் நீங்கள் சொல்லவே இல்லை மேடம் அப்படின்னா சரி, அப்பப்போ சொல்லிகிட்டே தானே இருக்கிறேன். சுக்ரீவன் வாலியோட தம்பி, குரங்கரசர்கள்ல அதுக்கப்புறமா ஆட்சி செய்யக்கூடியவன் சுக்ரீவன் அப்படின்னா அது தப்பு.
தம்பி சுக்ரீவன்.
இந்த இடத்துல எதுக்கு சுவாமி சுக்ரீவன் சிவபெருமானுக்கு 1008 நாமால ஒரு நாமா ஒன்று ஓம் சுக்ரீவாய நமஹ அப்படின்னு சொல்லுவாங்க. சு என்றால் அழகு அப்படின்னு அர்த்தம். அழகான கழுத்தை உடையவர், நீலகண்ட கழுத்தை உடையவர், பொன்னார்மேனியன் நீலகண்ட கழுத்தை உடைய, அதனால சுக்ரீவன். இனிமேல் சுக்ரீவன் சொன்னா சிவபெருமான் ஞாபகத்து வரணும், நீலகண்டனாக இருக்கக்கூடிய. அதனால தான் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நீல கழுத்து சிவபெருமானுக்கும் உண்டு, மயிலுக்கும் உண்டு. அவரும் ஓங்காரமாக தாளம் ஜதி எல்லாம் பார்த்து சிவபெருமான் நடராஜர் அங்கே ஆடுறாரா, அவரும் நம்மளை ஆட்டி வைக்கிறார். இந்த மயிலும் தாளம் ஜதி எல்லாம் பாட்டு ஆடல, அதுவும் தானாகவே ஆடுகிறது. அப்படி ஓங்கார சொரூபமாக பிராணவாயுவை கட்டுப்படுத்தி நமக்கு ஆன தனி மந்திர ரூப நிலை கண்டு ஆடு மயில் என்று அறிவேனேன்னு நமக்கு அருணகிரி பெருமான் சொன்ன மாதிரி ஓங்கார சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த மயிலை பற்றி ரொம்ப விளக்கமாக சொன்னார். அப்பேற்பட்ட அந்த மயில் மேலே ஏறி நான் வரேன், இது சாதாரண விஷயம் கிடையாது. ஓங்கார சொரூபம், நான் வேதத்தின் சொரூபமாக இருக்கேன். அப்ப இறைவனுக்கு வடிவம் உண்டானா? வடிவம் கிடையாது. அதனால் பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள், அந்த இடத்தில் வேதங்களே பிரபஞ்சமாக இருக்கு. அந்த வேதமானது நம்மை பொறுத்து கருணை கூர் முகங்கள் கொண்டு வருகிறது. அதனால்தான் முருகப்பெருமான் 6 முகம் 12 தோள் 2 திருவடியோடு ரொம்ப அழகாக வருகிறார். சுவாமிக்கு ரூபம் கிடையாது, அந்த நம்மை பொறுத்து கருணை கொண்டு வருகிறார். அவர் அந்த மயில் வாகனத்தின் மீது வருகிறார் அப்படின்னு ரொம்ப அழகாக மயிலை பற்றி சொன்னார். இப்ப தெரியுதா வினை தீர்க்கும் விநாயகன்?